வணக்கம் என் உயிர் நண்பர்களை, உடன் பெறவா சொல்லி நான் உங்கள் அன்பு நண்பன் ஹரி. அருந்தவாளி யூடியூப்காரன், நான் கறந்தபால் மனசுக்காரன். உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை என்ன போல யாருமே இல்லை. உங்கள் கவலைக்கும் காயத்துக்கும் நான் மருந்தாக இருப்பேன். உங்கள் மகிழ்ச்சிக்கு என்றைக்குமே நான் விருந்தாக இருப்பேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி கடை படம். நம்ம தனுஷனை நடித்து ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற இட்லி கடை படம், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வயசுல வந்து நான் மிமிக்ரி பேச போகிறேன். அந்த மிமிக்ரி வாய்ஸில் இட்லி கடை படம் பார்த்துட்டு வர கதாபாத்திரங்கள்லாம் எப்படி பேசியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாம்லாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வரது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டு பட்லு வராங்க. அவங்க கிட்ட படம் எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம். மோட்டு பட்லு படம் எப்படி இருக்குது? ஆஹா, டே பூசணிக்கா பட்டையா, வயிறு காலியாக இருக்கும்போது எனக்கு மூளை எழுத தெரியாதாடா. இந்த பட்லு பையன் எனக்கு வயிறு காலியாக இருக்குது, வாடா டீயும் சமோசா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தா. அப்புறம் பார்த்தா இந்த இட்லி கடை படத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறா. இந்த இட்லி கடை என்னடா படம் இது அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியும் எனக்கு ஒரே அழுவாச்சா வந்துக்கிட்டே இருக்குதுடா. படம் சூப்பராக இருக்கிறா. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம சார்ந்த படமாக இருக்குது. படம் சூப்பராக இருக்கிறா. தனு சூப்பராக பண்ணியிருக்கிறாரா. அருண் விஜய் பக்காவாக பட்டை கிளப்பிடுறாரா. எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க. பாட்டு பைட்டு எல்லாமே நல்லா இருக்குதுடா. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு மாதிரி பண்ணுதுடா. பத்தலும் நான் தான் அழுதா பேச மாட்டேன்னு உனக்கு தெரியுமில்லடா, நீயே பேசுறா. அடே மோட்டு பையா, கொஞ்ச நேரம் அமைதியாடுறா. உனக்கு எது ஃபீலிங் ஆச்சுனாவே நீ பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா. அண்ணே, இங்கே பார்த்தீங்கன்னா படம் வந்து பார்த்துட்டு வந்தோம். படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கும் மோட்டோக்கும் படம் ரொம்பவே பிடிச்சி போச்சு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. தனுஷ் அண்ணா டைரக்ஷனில் இந்த படம் சூப்பராக டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு, சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. ஜிவி பிரகாஷ் சூப்பராக மியூசிக் போட்டிருக்கிறாரு. படம் என் உயிர் நண்பா உடன் புறா சொல்ல என் சயின்ஸ் மீது ஆணையாக சொல்கிறேன் போ, இந்த படம் சூப்பராக இருக்குது போ. யோ கதை கதா படம் பார்க்கறதுலோ எனக்கு 20 வருஷம் எச்ச பரன்ஸ் இருக்குதையா. 20 வருஷம் எச்ச பரன்ஸில் எந்த படமும் இந்த மாதிரி இல்லையா. படம் சூப்பராக இருக்குதுயா. மோட்டோ பட்லு சொல்கிற மாதிரி கண்ணில் தண்ணியாக வருதையா மாமியாரா.
ஐயோப்பா, மோட்டு பட்லு டாக்டர் ஜக்கா கசி தரப்புல படத்துக்கு போறேன்னு சொன்னாங்க, தனுஷ் படம்னு சொன்னாங்க. நான் என்னமோ சண்டை படமா இருக்குன்னு தான் நினைச்சிட்டு வந்தேன். வந்த பிறகுதான் தெரியுது இது சண்டை படம் இல்லை, இது மண் சார்ந்த படமா இருக்குது. இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு ஒரே அழுகாட்சியா வருது. சட்டத்தின் மீது ஆணையா சொல்றேன், பாரத தாயின் மீது ஆணையா சொல்றேன், இந்த மாதிரி ஒரு படம் பார்த்ததே இல்லை.
ஏஹே, ஜோடோ வண்டான் ஜோடோ வண்டான். மோட்டு பட்லு டாக்டர் செக்கா, நீங்களாம் பேசிக்கிட்டு இருந்தா போதுமா? நானும் படம் பார்த்தேன், நானும் படத்தை பத்தி சொல்லுவேன்.
பாஷ் பாஷ் பிரமாதமா கவிதை சொல்றீங்க பாஷ்.
பஞ்சு டைலாக் பேசுறதை விட்டுட்டு என்ன பேச விடுறா? இட்லி கடை படம் பார்த்தேன், என்னமோ ஏதோ இருக்கும்னு நினைச்சேன். ஆனா நடந்து நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. தனுஷ் அண்ணே சூப்பரா நடிச்சிருக்கிறாரு. எனக்கு படம் ரொம்பவா பிடிச்சி போச்சு.
படத்தை பாருங்க. ஜோனா வண்டான், ஜோனா வண்டான். இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்துக்குரிய பாரதிராஜா பேசுகிறேன். நான் எத்தனையோ மண் சார்ந்த படம் எடுத்திருக்கிறேன். நான் எடுத்த படத்தை விட என் மகன் தனுஷ் எடுத்த படம் சச் அ வண்டர் பியூட்டிஃபுல். நினச்சி கூட பார்க்க இவனை மாதிரிலாம் என்னால் டைரக்ஷன் பண்ண முடியுமான்னு எனக்கே என் மேலே சந்தேகமாக இருக்குது. இவனை மாதிரி மண் சார்ந்த படம் யாராலையும் இனிமேல் எடுக்க முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. Such a beautiful. நான் எத்தனையோ மண் சார்ந்த படம் எடுத்திருந்தாலும் இந்த மாதிரி ஒரு படம் என் இதயத்தை போட்டு நொறுக்குனது மாதிரி எதுவுமே இல்லை.
நம்ம தம்பி தனுஷ் நடித்த இட்லி கடை படத்துக்கு போனேன். படம் என்னமோ ஏதோ இருக்கும்னு நினச்சேன், சண்டை படமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நானும் போனேன். அருண் விஜய் பாக்ஸராக இருக்கிறாரு, சரி தனுஷும் பாக்ஸராக இருப்பார் நினச்சிட்டு தான் போனேன். ஆனால் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. இந்த படம் என் மனசையே மாத்திருச்சு. மழகடம், நீ என்ன சொல்ல வர?
தனுஷ் அவர்கள் எடுத்த இந்த இட்லி கடை படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமாக வந்திருக்கிறது, நன்றாக வந்திருக்கிறது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் படம் எடுக்க முடியுமா, இந்த ஆங்கிள்லாம் படம் எடுக்க முடியுமான்னு தனுஷ் எடுத்ததை பார்த்து நான் மிரண்டு போய்விட்டேன். இது மாதிரியான படங்கள் எல்லாம் பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, பாலச்சந்தர் இவர்களால் மட்டும்தான் சாத்தியமாக இருக்கும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். நான் நினைத்தது தவறு என்று தம்பி தனுஷ் அவர்கள் இந்த படத்தின் மூலம் சொல்லியிருக்கிறார். நான் தான் சகல வல்லவன் என்று எல்லாரும் என்னை சொல்வார். ஆனால் அது தவறு. தம்பி தனுஷும் இனி சகலகலா வல்லவன் என்று தான் அழைக்கப்படுவார். வாழ்த்துக்கள்.
நண்பர்களே, பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தனுஷ் அண்ணாச்சி வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கடை அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுத்திருக்கிறாரு அண்ணாச்சி. படத்துக்கு வந்தேன், படம் பார்த்தேன், படம் சூப்பராக இருக்குது. என்ன ஒரு வருத்தம்னா நம்ம தனுஷ் அண்ணாச்சி என்னை கூப்பிடல. எந்த படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா நானும் ஏதாவது சின்ன கேரக்டரில் பண்ணியிருப்பேன். தனுஷ் அண்ணாச்சி நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கிறீங்க. இல்லை, இந்த படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஒரு பேதியில் போவேன் என்ன கேட்குறான், தலைவரே உங்கள்கிட்டயும் ரெண்டு இட்லி இருக்குது இல்லை, எதுக்கு இட்லி கிடைக்கிறதுக்கு? எல்லாம் பேதியில் போவோம், செத்த போல நார போல அறுத்து கிழிச்சு வந்துடுவாமா. பேதியில் போவான். எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாகவே கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காளுவ. நண்பர்களே பாருங்க, தனுஷ் நடித்த இட்லி கடை படம் பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்தோடு வந்து பாருங்க. நான் குடும்பத்தோடு வந்து படம் பார்த்துருக்குறேன், படம் சூப்பராக இருக்குது. பேதியில் போவானுங்க நிறைய பேர் இருக்கானுங்க, பேதியில் போவானுங்க, செத்த பயிலுவோம் நார பயிலுவா, அவனுங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. படம் வந்து பாருங்க, படம் நல்லா இருக்குது, குடும்பத்தோட வாங்க.
ஐயா, சாவணுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் தூக்கு மாட்டி செத்த என்ன, லாரியில் அடிபட்டு செத்த என்ன, ரெண்டும் ஒன்று தானே. என்ன நான் சொல்கிறது? நான் தாயா தனுஷன் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா எடுத்திருக்கிறாரு. இப்படி நம்ம பாரதிராஜா ஐயா படம் எடுப்பாரோ அதே மாதிரி தனுஷனும் படம் எடுத்திருக்கிறாரு, ரொம்ப நல்லா எடுத்திருக்கிறாரு ஐயா. ஐயா தனுஷன் படம், தனுஷன் டேலண்டே வேறதையா. நான் வாரேன் ஐயா. சின்ன வீடு இப்படிதாயா.
இந்த மாதிரி படத்தெல்லாம் விரும்பி விரும்பி பார்க்கும். நான் சின்னவை கூட்டிகிட்டு வாரேன், எதை சொன்னாலும் முறைப்பீங்களோ?
ஐயோ பங்காளி, இது என்ன படம்? இது படமா? இது படம் வேற லெவல்ல இருக்குது பங்காளி. நான் சோறு சோறு குழம்பு குழம்புன்னு அடிச்சு சாப்பிடுவேன். இட்லி கடை போட்ட உடனே ஏதோ இட்லி கடை வியாபாரம் பண்றாங்களாட்டுக்குது, போய் நாலு இட்லி சாப்பிடலாம், இட்லி இட்லி சாப்பிடலாம் அப்படி போனா அப்புறம் பார்த்தா நம்ம அண்ணன் தனுஜு படம் ஓடுது. தனுஜு சூப்பரா பண்ணியிருக்கிறாரு பங்காளி. இந்த படத்துல வர பாட்டு போயிட்டு எல்லாமே சூப்பரா இருக்குது. படம் வேற லெவல்ல இருக்குது பாருங்க. என்ன நான் சொல்றது புரியுதா?
ஏங்க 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 இட்லி கடை படம் பாருங்க. ஏங்க இட்லி கடை படம் சூப்பராக இருக்குதுங்க. இட்லி சாப்பிட்டா எப்படி உடம்புக்கு நல்லதோ, இட்லி கடை படம் பார்த்தா மனசுக்கு நல்லதுங்க. ஏங்க ஏங்க இட்லி கடை படம் பார்க்குவாங்க, மனசு பூரா தனுஷ் தாங்க இருக்கிறாரு. படம் பூரா தனுஷ வேற மாதிரி நடிச்சிருக்கிறாருங்க. ஏங்க ஐயோ டீச்சர், லவ் you teacher. ஏங்க தனுஷ் அந்த படம் என்னமா எடுத்துருக்கா தெரியுமா? ஏங்க தேனியில் சங்கராபுரம் கருப்புசாமி கோயில் பார்த்துருக்கீங்களா? ஏங்க படம் வேற லெவலுங்க. எங்கள் ஊர் கூமாப்பட்டி எப்படி இருக்குதோ அதே மாதிரி சங்கராபுரம் ஊர் சூப்பராக இருக்குதுங்க. ஏங்க படத்தை பாருங்க, குடும்பத்தோட வந்து பாருங்க. இந்த மாதிரி படம்லாம் பார்க்காம விட்டுறாதீங்க. ஏங்க
கண்ணு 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 டே கண்ணுங்களா கண்ணுங்களா கண்ணுங்களா, தாத்தா திட்டன்னு கோவப்படாதீங்கடா. தாத்தா உங்க நல்லதுக்கு தாண்டா சொல்லுவேன். டே பேராண்டிகளா, என்னென்னு படமோ பார்க்குறீங்களா ஃபோனில், ஆனால் என் பேராண்டி தனுஷ்னு எடுத்த படத்தை பாருங்கடா, இட்லி கடையை படத்தை பாருங்கடா. ஐயோ பயலுகளா, படத்தை பார்த்து தொலைங்கடா.
மீண்டும் மணி பேச்சில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே பாருங்க, நீங்கள் என்னென்ன படத்துக்கு போறீங்க. நம்ம தனுஷ் அவர்கள் நடித்த இட்லி கடை படம் பாருங்க. இட்லி கடையில் சூப்பரான மெசேஜ் சொல்லியிருக்கிறாரு. வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செஞ்சு டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறதுக்கு நம்ம ஊர்லேயே வந்துட்டு ஏதாவது இட்லி கடை போட்டு சம்பாதிக்கலாம். உங்கள் வீட்டில் இடம் இருக்குதா? சும்மா 5 கஞ்சி இடம் இருந்தால் போதும், இட்லி கடை போட்டு இட்லி விற்று பணம் சம்பாதிக்கலாம். வெளியூருக்கு போயிட்டு வெளியே அலைச்சல் பண்ணிட்டு பெட்ரோல் செலவு பண்ணிட்டு ஒருத்தங்கிட்ட அடிமையாக இருக்கிறது, இந்த மாதிரி இட்லி கடை வச்சு பொழைக்கலாம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான படம். படம் பார்க்க வரும்போது வந்து டூ வீலரில் வராதிங்க, பெட்ரோல் வேஸ்ட்டாக போயிடும். சைக்கிளில் வாங்க, ரொம்ப தூரமாக இருக்கா பஸ்ஸை பிடிச்சி வாங்க, இல்லை நண்பர்களோட லிஃப்ட் கேட்டு ஓசியில் வாங்க. உங்கள் பணத்தை செலவு பண்ணாதீங்க, தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை எல்லாம் சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக எத்தனையோ இடைவிடாத பணிகளிலேயோ ஆக நம்ம தம்பி தனுஷ் அவர்கள் நடித்த படம் பார்த்தேன். ஆக இதை மாதிரி ஒரு படத்தை இனி யாராலையும் எடுக்க முடியாது. ஆக எடுக்க தெல்லு இருக்கா, தைரியம் இருக்கா, ஆக திராணி இருக்கா? ஆக இந்த மாதிரி நல்ல நல்ல படக்கத்தெல்லாம் பார்க்காம விட்றீங்களே, ஆக அதெல்லாம் உங்களுக்கு தப்புன்னு தெரியலையா? ஆக குடும்பத்தோட வாங்க, குடும்பத்தோட வந்து தனுஷ் நடித்த ஆக இட்லி கடை படத்தை பாருங்க, வராமல் இருக்காதீங்க.
மாண்புமிகு தம்பி தனுஷ் அவர்கள் எடுத்த இட்லி கடை படம் பார்த்தேன். படம் மிகவும் அருமையாக இருக்கிறது. அதிலே தனுஷ் நன்றாக டைரக்ஷன் செய்திருக்கிறார். தனுஷ் நன்றாக நடித்திருக்கிறார். அருண் விஜய் நன்றாக நடித்திருக்கின்றார். பார்த்திபன் நன்றாக நடித்திருக்கின்றார். சமுத்திரகனி நன்றாக நடித்திருக்கிறார். எனது ஆறுயிர் இளவல் ஜீவி தம்பி நன்றாக இசையமைத்திருக்கின்றார். குடும்ப குடும்பமாக வந்து பாருங்கள். இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும். இது
நீ எடுத்த படம் இட்லி கடை, அடுத்து போடுது வெற்றி நட. உன் வெற்றிக்கு ஏது தடை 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 அதை விட. டே தனுஷு, நீ என்றைக்குமே மாசுடா. நான் மாசுனா நீ பக்கா மாசுடா. என்னதான் எல்லாரும் சகலகலா வல்லவன் சொல்லுவாங்க, ஆனால் நீ எனக்கு மேலே ஒரு படி மேலடா. என்ன இருந்தாலும் நீ வேற லெவல்டா. ஏ தனுஷு, நீ என்றைக்குமே பக்கா மாசுடா.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச வாய்ஸில் மிமிக்ரி பேசியிருக்கிறேன். இந்த எனக்கு தெரிஞ்ச வாய்ஸில் பேசியிருக்கிறேன். இது வந்து முதல் முயற்சி தான். என்னுடைய நிறை குறை எதாக இருந்தாலும் சுட்டி காட்டுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கமெண்டையும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் நான். சரி, உங்கள் அன்பு ஆதரவு எனக்கு எப்பயுமே தேவைப்படுது. சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.